Hi friends, வணக்கம். மல்லிகை செடி வளர்க்க விரும்பும் நீங்கள் உங்கள் வீட்டில் மல்லி செடிகளை வளர்த்துருக்குறீங்களா? இங்கே பாருங்கள், இந்த செடிகள் இந்த செப்டம்பர் மாதத்துலேயும் எவ்வளோ அழகாக நிறைய பூக்களை கொடுத்துருக்கு. மாடித்தோட்டத்துக்கு சீசன் இல்லைன்றது இதை வைத்து நாம் உண்மைன்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபுல்லாக செடி ஃபுல்லாக பூ இருக்குங்க. ஆகஸ்ட் மாதத்தில் துளிர்கள் வந்து நிறையவே பூக்க ஆரம்பிச்சிது. இப்போது ரெண்டு நாளாக மிக அதிக பூக்கள் இருக்குது. ஏப்ரலில் பூத்து முடிந்த இந்த செடிகள் நாங்கள் கவாத்து செய்து தனியாக வச்சிட்டோம், நெக்ஸ்ட் இயர் பூக்கட்டோன்னு. ஆனால் இந்த பெய்த மழையில், இப்போ ரீசண்டாக பெய்த மழையில் நல்ல திடீர்னு ஒரு வளர்ச்சி, அதில் நிறைய பூக்கள், எவ்வளோ பூக்கள் இருக்குது பாருங்கள். இவ்வளோ பூக்களை நாங்கள் ஏப்ரலில் கூட எடுக்கலை, அந்த அளவிற்கு அதிக பூக்கள் இருக்குது. மீண்டும் மீண்டும் மொட்டுக்கள் வருது, பூக்குது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த சீசனில் நாங்கள் எந்த வருஷத்துலேயும் செப்டம்பர் மாதத்தில் இவ்வளோ பூக்களை நாங்கள் பார்த்ததில்ல. இந்த பூ பாருங்கள், ஸ்டார் மாதிரி அழகாக மின்னுது. இருவாட்சி மல்லி, ரெண்டு வகை இருவாட்சி மல்லி எங்கள் வீட்டில் இருக்குது. இது ஒரு வகை, இன்னும் ஒன்று ரெண்டு லேயரில் இருக்கக்கூடிய பெரிய பூவாக இருக்கும். இப்படி உங்கள் வீட்லேயும் மல்லி செடிகள் இருந்தால் கட் பண்ணி விடுங்க. இப்போ பெய்து கொண்டிருக்கின்ற மழையினால் நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். போட்டி போட்டுக்கொண்டு இந்த மார்னிங் க்ளோரியும் எவ்வளோ அழகாக செடி முழுவதும் பூத்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். ரொம்ப அழகான கலருங்க. காலையில் இந்த மழையில் பூத்த பூக்கள் நல்ல ஒரு கலர், அழகான கலரில் இருக்குது. மொட்டுக்கள் பாருங்கள், எவ்வளோ பெரிய மொட்டுக்கள் மல்லியில். எந்தவித அதிக பராமரிப்பும் கொடுக்கலைங்க. இப்போ மண்புழு உரம் மட்டும் கொடுத்தோம், எல்லா செடிகளுக்குமே கொடுத்தோம். ஆனாலும் இவ்வளவு பூக்கக்கூடிய அளவிற்கு நாங்கள் எந்த உரமும் கொடுக்கலை. மழை தண்ணீரின் சத்துக்களை ஏற்று இந்த மல்லி செடிகள் ரொம்ப அழகாக பூத்தாச்சுங்க. பார்க்கவே ரம்யமாக இருக்குது. நிறைய பூக்கள் இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளை கவாத்து செய்து விடுங்கள். இப்படி உங்களுக்கும் நிறைய பூக்கட்டும். இந்த சீசனில் நாம் மல்லி செடிகளில் பதியம் போடலாம். எங்கள் வீட்டில் போதுமான செடிகள் இருக்கிறதுனால நான் இந்த வருஷம் பதியம் போடலைங்க. எல்லா செடிகளுமே வளர்ந்து நல்லாவே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இருபது செடிகளுக்கு மேலே இருக்குது. அதனால நான் பதியம் போடலை. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மல்லி செடிகளுக்கு நீங்கள் இந்த சீசனில் பதியம் போட்டிங்கன்னா ஈஸியாக மழை பெய்து கொண்டிருக்கும் பொழுது நல்ல வேர் விட வாய்ப்பு இருக்குது.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.